இப்போ அடிக்கக்கூடிய வெயிலுக்கு உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய பானங்களை சாப்பிடணும். அதே நேரத்தில் உடலில் வந்து நீர் சத்து குறையாமல் பார்த்துக்கணும். அதன் அடிப்படையில் இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அருமையான உடலுக்கு உகந்த குளு குளு ஜூஸ் பார்க்கலாம். உங்கள் குழந்தைகளுக்கு கடையில் போய் மாசா வாங்கி கொடுக்க வேண்டாம். இந்த வீடியோ பார்த்தீங்கனாலே வீட்டிலேயே நீங்கள் ரெடி பண்ணிடலாம். இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளரி பழம். இந்த மாதிரி பெரிய பெரிய வெள்ளரி பழங்கள் வந்து நீங்கள் ஒத்த பாலம் ரெட்டை பாலத்தில் போகும்போது அந்த பாலத்துக்கு ஓரமாக வச்சு விற்றுக்கிட்டு இருப்பாங்க. நான் இன்றைக்கி வந்து அவங்ககிட்டருந்து வாங்கிக்கிட்டேன். இதனுடைய விலை என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா எழுபது ரூபா போட்டிருந்தாங்க இதனுடைய விலை. நான் வந்து ஒரு பண்டல் வாங்கிக்கிட்டேன். அதாவது வாழை இலையில இந்த மாதிரி மடித்து நல்ல பழங்களை வந்து எடுத்து வச்சுருக்கிறாங்க. இப்போ நான் அதில் வந்து கொஞ்சம் பழத்தை வந்து எடுத்து அதனுடைய தோலை உரிச்சுக்கிறேன். இது வந்து நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா பழத்துடைய தோலையும் நான் உரிச்சுக்கிறேன். நான் இன்றைக்கி வாங்கினது ஒரு முழு பழம்தான். அதில் வந்து கொஞ்சம் தான் உங்களுக்கு காட்டுறேன். இன்றைக்கி நான் ரெண்டு பேர் குடிக்கிற அளவுக்கு இந்த குளு குளு பானம் வந்து ரெடி பண்ணுறேன். இப்போ நம்ம தோலை உரித்து தனியாக எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து நம்ம அந்த தோல் உரித்து வச்ச அந்த வெள்ளரி பழத்தை சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து காய்ச்சி வச்ச பாலை சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான சர்க்கரை சேர்த்துக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் நாட்டு சர்க்கரை தேவைன்னா சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு சின்ன ஐஸ் கட்டி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ வந்து இதில் நான் ஒரு சின்ன மாம்பழம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாம்பழத்துடைய பேர் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. நல்லா சிவப்பாக இருக்கும். இப்போ இந்த மாம்பழத்துடைய தோலை வந்து மெதுவாக உரிச்சுக்கிறேன். இந்த இடத்துல நீங்கள் பாதாம், பிஸ்தா, வால்நட் இந்த மாதிரி பருப்பு வகையில் வந்து ஊற வச்சு சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து மாம்பழத்தை கட் பண்ணிவிட்டு அதோடு சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி மெதுவாக கட் பண்ணி சதப்பகுதியை மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நம்ம ஃபாலோவர்ஸில் யார் யாருக்கு எந்த மாதிரி குளிர்பானம் வேணும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. உங்களுக்காக நான் வந்து கண்டிப்பாக போடுறேன். இந்த வெயில் நேரத்தில் கண்டிப்பாக அதிகமாக தண்ணி குடிங்க. உடலை வந்து எப்பவும் குளிர்ச்சியாகவே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வெட்டின அந்த மாம்பழத்தை இதோட சேர்த்தாச்சு. இதை இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பார்க்கறதுக்கு வந்து அந்த ஸ்லைஸ் மாசா அப்படிங்கிற அதே கலரில் இருக்குது. ஒரு சின்ன மாம்பழம் போட்டதுக்கு இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஆட்குள்ள எண்ணிக்கைக்கு தகுந்த மாதிரி மாம்பழத்தை சேர்த்துக்கோங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாக ரொம்ப சுவையாக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ சம்மந்தமாக கேட்ட ஃபாலோவர்ஸ் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இப்போ இந்த குளிர்பானம் வந்து குடிக்க ரெடி ஆயிருச்சு. வேற ஒரு பாத்திரத்தில், அதாவது கிளாஸில் வந்து மாற்றிக்கலாம். அவ்வளவுதான். மிகவும் எளிமையான முறையில் வீட்டிலேயே வந்து மாசா ஸ்லைஸ் சுவையில் நீங்களே ரெடி பண்ணிடலாம். ஓகே நண்பர்களே, இதே மாதிரி பக்குவத்தில் இதே அளவுகளோட நீங்களும் வந்து இந்த மாதிரி பழங்களை வாங்கி குளு குளு ஜூஸ் போட்டு குடிச்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் சொந்தங்களும் பார்க்கணும்னா அவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, எல்லாரும் பாதுகாப்பாக இருங்க. இதே போன்ற அடுத்து ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கிறேன். Take care, bye bye, thank you.